ரொம்ப நேரமாக அந்த பொண்ணு வந்து என்னைய இல்லை, நான் ப்ரிப்பரேஷன் கிடையாது, எடுத்துக்காட்டாக நடந்த விஷயம் ஒன்று சொல்கிறேன்.
ப்ரிப்பரேஷன் வேண்டாம்.
ரொம்ப நேரமாக அங்கேருந்து ஒரு பொண்ணு வந்து என்னை பார்த்து சிரிச்சுட்டே இருந்து, இல்லை என்னை பார்த்தா சிரிச்சாங்கன்னு நினச்சேன். நான் ரொம்ப சந்தோஷம்லாம் பட்டேன், பரவாயில்ல நம்மளை பார்த்து ஒரு பொண்ணு சிரிக்குது. திரும்பி பார்த்தா இவரை பார்த்து சிரிச்சு பேசிகிட்டு இருக்காங்க. அதுலேயே தெரிஞ்சிச்சு, அப்போ நம்ம பசங்க ஒரு பொண்ணு பார்த்தா கூட அந்த பொண்ணு லவ் பண்ணுறாங்களா அப்படின்ற மாதிரி நெட்வொர்க் கூட ரொம்ப ஸ்பீடாக இருக்கிறோம். அந்த மாதிரி தான் நானும் ரொம்ப ஸ்பீடாக இருந்தேன். அந்த ஸ்பீடு எக்ஸ்பிரஸ் ஸ்பீடு மாதிரி போகும்னு பார்த்தா கடைசியில் பேசஞ்சர் ட்ரெயின் மாதிரி மாறிடுச்சுண்ணே. அந்த மாதிரி தான் போயிட்டு.
சரி
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
சரி, நான் திருப்பி மறுபடியும் கேட்குறேன், ப்ரிப்பரேஷன்லாம் வேண்டாம், நார்மலாகவே சொல்லு. பாய்ஸ் லவ் தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏதாவது ஒன்று. மைக் கொடுத்துட்டான் பாரு.
சார், ஒரு இயல்பான ஒரு அன்பு இருக்குல்ல சார், அதோட நிறை குறைகளை அக்செப்ட் பண்ணி வாழ்றது தான் லவ். லவ்வே அக்செப்டன்ஸ்ல தான் ஸ்டார்ட் ஆகுது. லிட்ரலி எப்படின்னா, நம்ம ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த பொண்ணுகிட்ட போய் சொல்றோம்னா அவங்க அக்செப்ட் பண்ணாதான் அது காதலே முழுமையடையுது. ஸோ அந்த நிறை குறைகளை அக்செப்ட் பண்றது நாங்கள் தான் ஃபர்ஸ்ட். அவங்க கோவப்படுறதுல இருந்து ஒவ்வொரு இடத்துல இருந்தும் இந்த விட்டு கொடுத்து போற தன்மை எங்ககிட்ட அதிகமா இருக்கு. காதல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அதுதான். அதுவும் இல்லாம இந்த நிறை எல்லா டைமும் காதல் ஃபுல்லா நிறையாவும் இருக்காது, ஃபுல்லா குறையாவும் இருக்காது. வாழ்க்கையில எப்படி அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கோ அதே மாதிரி காதல்லையும் அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அதை அக்செப்ட் பண்ணி வாழ்றதா முழுமையான காதல் சார்.
ஓகே, முக்கியமான ஒரு பாயிண்ட் சொன்னீங்க, அக்செப்டன்ஸ் அப்படின்னு முக்கியமான சொன்னீங்க. அதில் இந்தந்த விஷயங்கள்லாம் வந்து பாய்ஸ் வந்து ஒரு ஒரு நிறை குறையெல்லாம் பார்க்காம அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னா என்ன சொல்வீங்க? ஒரு எக்ஸ்ட்ரீமாக சொல்லுங்களேன். இந்த ஒரு எக்ஸ்ட்ரீமாக கூட காதல்லாம் ஆண்கள் என்றைக்குமே அக்செப்டன்ஸோட தான் நகர்றாங்க.
கோவம் தான் ஃபர்ஸ்ட் அக்செப்டன்ஸ். அவங்க படுற கோவத்தை நாங்கள் அக்செப்ட் பண்ணிப்போம்.
எவ்வளோ கோவப்பட்டாலும் அக்செப்ட் பண்ணிக்கிற ஒருத்தர் இருக்கு.
அக்செப்ட் பண்ணிப்போம்.
ஓகே.
நாங்கள் கோவப்பட்டா அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அதை வந்து இன்செக்யூரா ஃபீல் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. அவங்களோட கோவப்பட்டா ஒவ்வொரு வாட்டியும் நாங்கள் அக்செப்ட் பண்ணி தான் போறோம். சாரி கேட்கறதே ஃபர்ஸ்ட் நாங்கள் தான். அவங்க கிட்ட இருந்து சாரிங்கிறது வராது. நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் சாரிங்கிறதே சொல்லுவோம்.